நான் கல்கி படம் பார்த்துட்டு வரேன்.
அறுபத்தொன்பது வயது உலக நாயகனும் எண்பத்தி ஓரு வயது அமிதாப் பச்சனும் தான் பிரபாஸ் தீபிகா படுகோன் நடித்திருக்கும் கல்கி படத்துக்கு மிகப்பெரிய தூணாக இருக்கின்றனர். கல்கி படம் முதல் நாளே இருநூறு கோடி வரை வசூலை நெருங்கிவிட்டது. அதாவது நூற்றி தொண்ணூத்தைந்து கோடிக்கும் அதிகம் என்று அஃபீசியல் அப்டேட் கிடைத்திருக்கிறது. வெறும் ஐந்து நிமிடம் மட்டுமே வந்து செல்லும் நடிகர் கமல்ஹாசன் அவர்கள் நடிப்பில் மிரட்டியிருக்கிறார். யாரும் எதிர்பார்க்காத வகையில் நம்மவர் கதாபாத்திரத்திற்கு ஒரு மிகப்பெரிய ட்விஸ்ட் வைத்திருக்கிறார்கள். இரண்டு காட்சிகளில் மட்டுமே நாம் நடிகர் கமல்ஹாசன் அவர்களை பார்க்க முடியும். அதிலும் உலக நாயகன் கண்களை மட்டும் பார்த்தே ஒட்டுமொத்த திரையரங்கமும் அதிர்கிறது. வெறும் கண்களையும் குரல்களையும் வைத்தே நம்மை கட்டி போட்டு விட்டார் நம்மவர். இரண்டாம் பாதியில் உலகநாயகனின் காட்சிகள் மிரள வைக்கும் என்பது நிச்சயம் உறுதி. ஆக்ஷன் காட்சிகளில் பிரபாஸ் மிரட்டினாலும் அவரது கதாபாத்திரம் நகைச்சுவை தன்மை கொண்டதாக எழுதப்பட்டிருக்கிறது. மொத்தத்தில் ஹாலிவுட்டில் உருவான ஹாரி பாட்டர், அவெஞ்சர் படங்களை பல பாகங்களாக பார்த்தது போல இந்த படத்தையும் ரசிகர்கள் பார்த்து ரசிக்கலாம். கல்கி அவதாரம் எப்போது வரும், கல்கியாக யார் நடிக்கப் போகின்றார் என்ற எதிர்பார்ப்பும் அடுத்த பாகத்தினை பார்க்க தூண்டியிருக்கிறது. கட்டாயம் திரையரங்கில் சென்று உலக நாயகனுக்காகவே இந்த படத்தை பார்க்கலாம்.
என்னை பொறுத்தவரையிலும் நான் அதில் வந்து ஒரு சின்ன சில மணித்துளிகள் நிமிஷங்கள் தான் நான் இந்த படத்தில் வரேன். எனக்கு இனி வேலை தொடங்குறது வந்து பார்ட் டூவில் தான். அதனால் நான் கிட்டத்தட்ட ரசிகர்கள் பார்க்குற மாதிரி தான் நானும் இதை பார்த்தேன், வியந்து பார்க்கிறேன்.